சென்னை புரோமெட் மருத்துவமனையில் 95 வயது நோயாளிக்கு வெற்றிகரமாக பாதுகாக்கப்பட்ட ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை. சென்னையை சேர்ந்த புரோமெட் மருத்துவமனை இதயவியல் மற்றும் அவசர சிகிச்சை துறைகளில் அதிநவீன சிகிச்சை அளிக்கும் முன்னணி மருத்துவமனையாகும். இங்கு 95 வயது நோயாளி ஒருவருக்கு வெற்றிகரமாக பாதுகாக்கப்பட்ட ஆஞ்சியோபிளாஸ்டி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. ஆசிய அளவில் இவ்வளவு வயதான நோயாளிக்கு இத்தகைய சிகிச்சை செய்யப்படுவது மிகவும் அரிதானதாகும். அத்தகைய இதய அறுவை சிகிச்சையை இம்மருத்துவமனை சாதித்து காட்டியுள்ளது. முதியோர் இதயவியல் சிகிச்சையில் தனது சீரிய தலைமையின் கீழ் வயது முதிர்ந்தோருக்கான இதய சிகிச்சையில் முக்கிய மைல்கல்லை அடைந்திருக்கிறது புரோமெட் மருத்துவமனை. புரோமெட் மருத்துவமனை நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் கூறுகையில், வயது வேறுபாடு ஏதுமில்லாமல் மேம்பட்ட இருதய சிகிச்சை பரிசோதனைகள் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்வதில் நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம் என்றார். இம்பெல்லா இதய பம்பை பயன்படுத்தி இந்த வெற்றிகரமான பாதுகாக்கப்பட்ட ஆஞ்சியோபிளாஸ்டி மிகவும் அதிக இடர் உள்ள சூழ்நிலைகளில் கூட புரோமெட்டில் தொழில்நுட்பம், குழுப்பணி மற்றும் அக்கறையான சேவை எல்லாம் இணைந்து பாதுகாப்பான சிகிச்சையை வழங்குகின்றன என்பதை எடுத்துக்காட்டுகிறது என்றார். 95 வயதான நோயாளியான திரு எஸ் பகிர்ந்து கொண்டது, மாரடைப்புக்கு பிறகு என் இதயம் மிகவும் பலவீனமாக இருப்பதாகவும் பல அடைப்புகள் இருப்பதாகவும் என்னிடம் சொன்னார்கள். இங்கிருக்கும் மருத்துவர்கள் அதற்கு சிகிச்சை அளிக்க முடியும் என்று சொன்னபோது எனக்கு பயம் இருந்தாலும் நம்பிக்கையும் இருந்தது. இன்று நான் தெம்பாகவும் நன்றியுணர்வுடனும் இருக்கிறேன். நான் என் குடும்பத்தினருடன் பேசி மகிழ்ந்து குறுகிய நடைப்பயணங்கள் செல்லவும் என் குடும்பத்தினருடன் முன்பு இருந்தது போல நேரத்தை செலவழிக்கவும் முடிகிறது. அவர்கள் என் இதயத்துக்கு சிகிச்சை அளித்ததோடு மட்டுமல்லாமல் என் உயிரையே எனக்கு திருப்பி தந்திருக்கிறார்கள் என்றார்.
வணக்கம். We are absolutely honored and privileged. இன்னைக்கு நம்ம ப்ரெஸ் மீட்ல இந்தியா மட்டும் இல்ல, ஏசியாலேயே the oldest person to have had protected angioplasty. So அப்படின்னா என்னன்னா, ஒரு 95 year old இவங்களுக்கு பேசிக்கலி நாங்க கம்ப்ளீட்டா ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் மெயின், LAD and வலது புறத்துல RCA, இந்த மாதிரி அனைத்து குழாய்களையும் நாங்க திறந்திருக்கோம். இது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த சமயத்துல பண்ணிருக்கோம். இந்த ப்ரொசீஜர் சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கருவி பாத்தீங்கன்னா இம்பெல்லாங்கிறது. இது வந்து ஒரு ஹார்ட் பம்ப் பேசிக்கலி. ஸோ இந்த பம்பை போட்டுட்டு நம்ம அனைத்து குழாய்கள்ல இருக்கும் அடைப்பையும் திறக்க முடிஞ்சது. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இந்த ஹார்ட் அட்டாக்னால மூச்சு வாங்குவதே கடினமா இருந்தது. பிளாட்டா படுக்கிறதுக்கு கூட கஷ்டமா இருந்துச்சு. ஸோ 95 வயதுனால நிறைய பேர் வந்து இது பண்ணணுமா வேணாமா அப்படின்னு ஒரு மனஸ்தாபம் இருந்திருக்கலாம், ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். பட் இப்போ நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இப்போ ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் sir has come now and we are able to talk to him. இன்னைக்கு நீங்க எல்லாரும் மீட் பண்ணீங்க. So we are very very happy Promed hospital இது பண்ண முடிஞ்சது. ஸோ எங்க அனைத்து டீமுக்கும், நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட நன்றி. முக்கியமா பேஷண்ட் அவங்க ஃபேமிலிக்கு இன்னைக்கு வந்தது. இன்ஃபேக்ட் அவங்க ஐடியா அது ஃபர்ஸ்ட் இந்த கதை, இந்த ஸ்டோரி எல்லாருக்கும் சொல்லணும்னு சொன்னதே அவங்க தான். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much.
Sir, இப்போ ஏஜ் ஒரு ஃபேக்டர் இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமா.
பட் எதனால அந்த பாதிப்பு அதிகமாகுது? அது எப்படி நம்ம சால்வ் பண்ணணும் சார்?
எதுனா எந்த ஓகே, ஸோ இப்போ ஜென்ரலா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே நம்ம பேசினாப்புல ஹார்ட் டிசீஸ் வந்துட்டு அன்பார்ச்சுனேட்லி இந்தியர்களுக்கு 20 வயதுல இருந்து அப்வர்ட் வருதுங்க.
ப்ரிகாஷன்.
ஸோ நம்ம எப்படி நம்ம உடம்ப பாத்துக்கிறோங்கிறது ரொம்பவே முக்கியம். ஓரளவுக்கு ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் இருந்தாலும் நம்ம லைஃப் ஸ்டைல் ரொம்பவே முக்கியம். நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபியூ திங்ஸ். ஒன்னு எல்லாரும் சொல்றது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், இனஃப் ஸ்லீப், ஒழுங்கான டயட், ரெகுலர் எக்ஸசைஸ், டெஃபினட்டா no smoking, no vaping, and having good என்ன சொல்லுவாங்க சோஷியல் கனெக்ஷன்ஸ். நான் இன்ஸ்டா வாட்ஸ்அப்ல சொல்லலை, பட் நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கிறது, இது எல்லாமே ரொம்பவே உதவும். இம்பார்ட்டண்டா தயவு செஞ்சு எந்தெந்த ஏஜ்ல என்னென்ன செக்அப் பண்ணிக்கணுமோ அது பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பிரைமரி கேர் டாக்டர் இருக்கணும். எந்தெந்த ஏஜ்க்கு யார் யார் என்னென்ன செக் பண்ணணுமோ அது தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. Everyone should have a primary doctor. அதே போல ஃபைனலா புதுசா ஒரு சிம்டம் வந்தா இக்னோர் பண்ணாம உடனே சீக் மெடிக்கல் அட்டென்ஷன்.
என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, genetics is one reason, another is the temperament. Adjusting temperament இருந்தால் you live long. We adjust to boss in the office, we adjust to passengers in the bus, ultimately we don't adjust to husband and wife. See, this is slowly increasing. So this should be stopped, and everywhere you must always look at other person as equal. Live and let live. And slowly our culture had all this earlier. Now it's slowly waning away. So this has to be improved. And I always found, when I retired, people asked me, how is it that 33 years you were in service, we didn't see you even one day anger? See, that perhaps has helped me to live this much long. So the moment you get aggressive, you are not, the other person is not affected. You are the person who was affected. You never realize it. So please do one thing, adjust to all circumstances, whether in life, with people, with circumstances. So that is my only advice.
Brilliant. Thank you, sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.